Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் குதிரை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம், இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. நாலு லைன் ஒயிட் கலரில் போட்டு முடிச்சுட்டு அஞ்சாவது லைனில் கீழே ஒரு பூ ஒயிட் கலர், அப்புறம் அதுக்கடுத்து ரெண்டாவது பூ வந்து ஒரு பிளாக் கலர் ஒரு ஒயிட் கலர் வைக்கணும்னு சொன்னேன். வச்சு போட்டு காமிச்சேன். அதே போல் போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இப்படி திருப்ப வேணாம், அப்படியே தான் போடணும். ஏன்னா கீழே இந்த ஒரு லைன் வந்து ஒயிட் கலரில் வரும். அது இப்படியே போட்டோம்னா தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த மேலே இருக்க ஒயரில் ஒரு பிளாக் கலர், ஒரு ஒயிட், ஒரு ரெட் கலர், ஒரு பிளாக் கலர், மூணு மணி கோக்கணும் மேலே இருக்க ஒயரில். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இந்த ஒரு ஒரு மணி வந்து ரெட் கலர் வரணும். அப்படியே போட்டுட்டு வாங்க. கீழே வரும்போது இதே போல் ஒயிட் கலர் வரணும். ஒயிட் கலர் ஒரு லைன் வரணும் இதே போல். நீங்கள் இந்த ரெட் கலர் பிளாக் கலர் வச்சு இந்த மூணு பூ போட்டுட்டு வாங்க. இந்த நாலாவது பூ போடும்போது ஒரு ஒயிட் கலர் வைக்கணும். நாங்கள் வந்து சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க. ஒரு பிளாக் கலர், ஒரு ரெட் கலர், ஒரு பிளாக் கலர் வச்சு மேலே ஒரு பூ போட்டோம். அதுக்கடுத்து ரெட் கலர் பிளாக் கலர் வச்சு மூணு பூ போடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பூ போடும்போது ரெண்டுமே பிளாக் கலரில் தான் கோக்கணும். ரெண்டு மணி பிளாக் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்த பூ ஒயிட் கலர் தான். கீழே இருக்க ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து லைன் போடும்போது ரெண்டு ஒயிட் கலர் ஒரு பிளாக் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் அதுக்கடுத்து ரெண்டாவது பூ போடும்போது ஒரு பிளாக் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதாவது இந்த சைடு வர்ற மாதிரியே இந்த சைடு கீழே வந்து பிளாக் கலர் வரணும், கருப்பு கலர். அதுக்கடுத்து இந்த நாலு பூவும் ரெட் கலரே தான். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு ரெட் கலர் மணி கோக்கணும். இதே போலயே போட்டுகிட்டே வாங்க. மேலே வரும்போது சைடு திருப்பணும். திருப்பிட்டு வாங்க, நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இங்கே கொஞ்சம் நல்லா கவனமாக பாருங்கள். நம்ம ஒரு லைன் வந்து ரெட் கலர்லேயே போட்டிருக்கோம், சைடு திருப்பிட்டோம். இதே போல் நீங்கள் இன்னும் மூணு லைன் போடுங்க. ரெட் கலரில் மூணு லைன் போடுங்க. நம்ம ஒரு லைன் போட்டுட்டோம். அதுக்கடுத்து மூணு லைன் ரெட் கலர்லேயே போடுங்க. நாலாவது லைன் போடும்போது மூணு மணி பிளாக் கலர் வைங்க. அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணி பிளாக் கலர் வைங்க. கடைசி பூவுக்கு ரெண்டு மணி ஒயிட் கலர் வைங்க. இதை போட்டு முடிச்சிடுங்க. இதே போல் இன்னொரு சைடு போட்டுட்டு வாங்க. ரெண்டு சைடும் போட்டு இப்போயே வச்சுக்கிங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.